அனைவருக்கும் வணக்கம். நிலம் வரலாற்றை தேடி இன்னைக்கு தமிழ்நாட்டில் உள்ள கடலோர மாவட்டங்களில் உள்ள லட்சக்கணக்கான ஏக்கர் தரிசு நிலங்கள் பற்றிய விவரம் என்னன்னா, பவர் பிளான்ட்டுக்காகவும் இறால் குட்டைகளுக்காகவும் கிட்டத்தட்ட ஒரு 25 ஆண்டுகளுக்கு முன்னாடி பிரைவேட் கம்பெனிகள் நிலத்தை கையகப்படுத்தினாங்க. அந்த கையகப்படுத்தப்பட்ட நிலங்கள் அனைத்தையும், அதாவது இறால் குட்டையும் கைவிடப்பட்ட நிலங்களா மாறி போச்சு. பவர் பிளான்ட் அதுக்காக நிலங்கள் வாங்கிய நிலங்களும் இன்னைக்கு செயல்படாம அந்த நிலங்கள் கருவைகள் மண்டி கிடக்குது. அந்த நிலத்தை இந்திய சட்டம், தொழிற்சட்டமும் நிலம் பற்றிய சட்டங்களும் என்ன சொல்லுதுன்னா, 12 ஆண்டுகளுக்கு மேல ஒரு எந்த நோக்கத்துக்காக அந்த நிலத்தை கையகப்படுத்தப்படுதோ அந்த நோக்கம் செயல்படாத பொழுது அந்த நிலத்தை அரசு கையகப்படுத்த வேண்டும் அப்படிங்கிறத சட்டமா இருக்குது. இங்க பாத்துக்கிட்டீங்கன்னா நம்ம கடலோரம் முழுக்க கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் தரிசு நிலங்களாக ஆக்கப்பட்டு கிடக்குது. அதை அந்தந்த பகுதி கிராமவாசிகளுக்கு வந்து நிலமற்ற ஏழைகளுக்கும் பிரிச்சு கொடுத்தா அங்க விவசாயிகள் விவசாயம் என்பது நடக்கும், அரசுக்கும் பெரிய வருவாய் என்பது கிடைக்கப்பெறும், அந்தந்த கிராம பொருளாதாரமும் வளரும் என்பதை பதிவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.